தொடர் மழையால் நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உள்ள முதியோர் இல்லத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கோக்கால் பகுதியில் உள்ள அந்த முதியோர் இல்லத்தில் 43 முதியவர்கள் பல ஆண்டுகளாக தங்கியுள்ள நிலையில் கட்டடத்தின் தரை மற்றும் சுவர்களில் பிளவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் வேறு இடங்களில் உள்ள 3 முதியோர் இல்லங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதேபோல் கோக்கால் பகுதியில் 10 வீடுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் அங்கு வசிப்பவர்களை உறவினர்களின் வீடுகளுக்கு செல்ல வருவாய்த்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ராணிப்பேட்டையில் உள்ள பாலாறு புதிய பாலத்தின் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளன. இதனால் வரும் 19ஆம் தேதி முதல் ஒரு மாத காலத்திற்கு இதில் வாகனங்கள் செல்ல தடை விதித்து போக்குவரத்து மாற்றம் செய்து நெடுஞ்சாலைத்துறை அறிவித்துள்ளது. சென்னை நோக்கி வரும் சரக்கு வாகனங்கள் விஷாரம் தெங்கால் வழியாக சென்று காரை கூட்ரோடு வழியாக வாலாஜாபேட்டை டோல்கேட் செல்ல அறிவிக்கப்பட்டுள்ளது. கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஆற்காடு வழியாக சென்னை செல்லும் வாகனங்கள் ஆகியவை SSS கல்லூரி எதிரே உள்ள மாற்றுப்பாதை வழியாக செல்ல அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.